கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். இந்த நல்ல நாளிலும் Joy Good News TV மூலமாக உங்களை சந்தித்து இந்த செய்தியை கொடுக்க தேவன் தந்த வாய்ப்புக்காக கர்த்தரை நான் ஸ்தோத்திரிக்கிறேன். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, நாம் இந்த ஊழியங்களுக்காக இணைந்து நம்ம ஜெபிப்போம். ஏன்னா இந்த செய்திகள் எல்லாம் யூடியூப் மூலமாக, வாட்ஸ்அப் மூலமாக உலகம் முழுவதுக்கும் கடந்து செல்கிறது. யூடியூப் மூலமாக உ உலகம் முழுவதும் போகிறது. வாட்ஸ்அப் மூலமாக கேட்கிறவர்களுக்கு அனுப்பி கொடுக்குறோம். ஆகையினால அதை பார்த்து மக்கள் பயனடையும்படியாக, தங்கள் வாழ்க்கையில் முன்னேறி செல்லும்படியாக, கர்த்தருடைய வருகைக்கு ஜனங்கள் ஆயத்தமாகத்தக்கதாக நாம் எல்லாரும் இந்த ஊழியங்களை அதிகமாக ஜெபித்து தாங்கும்படி உங்களை நான் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். மற்றும் ஊழியங்கள் வளர வளர தேவைகளும் அதிகம் உண்டு. நீங்கள் அந்த பொறுப்பான ஜாய் குட் நியூஸ் டிவி அவங்க தம்பி அவங்களுடைய ஃபோன் நம்பரை பெற்று அவங்களுக்கு நீங்கள் உங்களால் இயன்றதை இந்த ஊழியங்களுக்கு நீங்கள் செய்யும்போது அது உலகமெங்கும் உலகமெங்கும் சுவிசேஷத்தை அறிவிக்கிறதற்கு ஒரு வழி. நம்ம உலகமெங்கும் போய் சுவிசேஷத்தை அறிவிக்க வேண்டும் என்று சொல்லி ஆண்டுடைய க இறுதி கட்டளை. ஆனால் நம்ம எல்லாரும் உலகம் முழுதும் போக போக முடியாது. ஒருவேளை நம்முடைய ஜெபத்தினாலும் நம்முடைய காணிக்கைகளினாலும் இந்த தேசத்தை, இந்த உலகத்தை நாம் சந்திக்கலாம். ஆகையினால தொடர்ந்து ஜெபித்து தாங்கும்படி உங்களை நான் அன்போடு நான் கேட்டுக்கொள்கிறேன். இந்த நாளிலும் நான் செய்திக்காக எடுத்திருக்கிற தலைப்பு அதிகாரம் தேவனுடையது, அதிகாரம் தேவனுடையது என்ற தலைப்பில் அன்பானவர்களே, உபாகமம் நாலாம் அதிகாரம் முப்பத்தொன்பதாம் வசனத்தில் நாம் பார்க்கும்போது, ஆகையால் உயர வானத்திலும் தாழ பூமியிலும் கர்த்தரே தேவன், அவரை தவிர ஒருவரும் இல்லை என்பதை நீ இந்நாளில் அறிந்து உன் மனதிலே சிந்தித்து நீயும் உனக்கு பின்வரும் உன் பிள்ளைகளும் நன்றாயிருக்கும்படிக்கும் உன் தேவனாகிய karthar உனக்கு என்றைக்கும் கொடுக்கிற தேசத்திலே நீ நீடித்த நாளாய் இருக்கும்படிக்கும் நான் இன்று உனக்கு கற்பிக்கிற அவருடைய கட்டளைகளையும் அவருடைய கற்பனைகளையும் கை கொள்ள கடவாய் என்றான் என்று சொல்லி பார்க்கிறோம். அன்பானவர்களே, உயர வானத்திலும் தாழ பூமியிலும் கர்த்தரே தேவன், வேறொருவர் இல்லை என்று நாம் பார்க்கும்போது வானத்தின் கீழ் பூமிக்கு மேலே ரட்சிக்கப்படும்படிக்கு இயேசு கிறிஸ்துடைய நாமமே அல்லாமல் வேற ஒரு நாமம் இல்லை என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். அப்போஸ்தலர் நாலு பனிரெண்டு, அவராலே அன்றி வேறொருவராலும் ரட்சிப்பு இல்லை. நாம் ரட்சிக்கப்படும்படிக்கு வானத்தின் கீழெங்கும் மனுஷர்களுக்குள்ளே அவருடைய நாமமே இல்லாமல் வேறொரு நாமம் கட்டளையிடப்படவும் இல்லை என்றான் என்று சொல்லி பார்க்கிறோம். அன்பானுள்ள வேறொரு நாமம் இல்லை. இணை ஜனங்கள் அலைமோதி சமாதானத்துக்கு வழி தேடி கன்னியாகுமரி அந்த கடலில் குளித்து விட்டு இன்னும் இனி வ வட இந்தியா வரைக்கும் போகலாமா, கங்கை நதியில் போய் குளிக்கலாமா, எங்கே போனால் சமாதானம், எங்கே போனால் ஆறுதல் அப்படின்னு அலைமோதி கொண்டிருக்கிறாங்க. இன்றைக்கு ஆண்டவரை அறிந்தவங்களும் கூட ஏதாவது குடும்பத்தில் பிரச்சனைகளும் கஷ்டங்களும் வந்துவிட்டால் உடனே அலைமோதி அங்கே போய் கேட்கலாமா, கிளி ஜோசியம் கேட்கலாமா, எதையாவது அதை கேட்கலாமா, ஏதாவது ஜோசியம் கேட்கலாமா? வேண்டாம் அன்பானவர்களே. வானத்துக்கு கீழே இயேசு கிறிஸ்துடைய நாமமே அல்லாமல், இயேசு கிறிஸ்துடைய நாமமே அல்லாமல் ரட்சிக்கப்படுவதற்கு, சமாதானம் கிடைப்பதற்கு, நித்திய ஜீவன் கிடைப்பதற்கு அவர் ஒருவர் தான் வழி. எல்லாரும் முக்தி முக்தி பெறணும்னு சொல்லிட்டு வட இந்தியாவிலேருந்து கன்னியாகுமரி கடலுக்கு வந்து அந்த அந்த சந்திப்பு, அந்த கன்னியாகுமரி அந்த முக்கடல் சந்திக்கிற இடத்துல குளித்தா ஒருவேளை எனக்கு முக்தி கிடைக்கும்னு. கிடைக்கவே கிடைக்காது, கிடைக்கவே கிடைக்காது. இயேசு கிறிஸ்துடைய இரத்தம் சகல பாவங்களை நீக்கி நம்மை சுத்திகரிக்கிறது. அது மட்டும் இல்லை, அவர் சொல்றாரு, நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாயிருக்கிறேன்.
என்னாலே அல்லாமல் ஒருவனை இடத்துல வர முடியாது. இயேசு கிறிஸ்து மூலமாக தான் வழி. ரட்சிக்கப்படாமல் நித்திய ஜீவனுக்குள்ளே போக முடியாது. ரட்சிக்கப்படியா படாமல் முக்தி பெற முடியாது. கடைசி காலம் அன்பானவர்களே, யோசித்து பாருங்க. இன்றைக்கு இவ்வளோ பெரிய ஒரு அமெரிக்கா எவ்வளவு இவ்வளவு ஒரு வாரமாக எரிந்து கொண்டிருக்கிறதே, யோசித்து பார்க்கணும். பூமியின் எல்லை எங்கும் உள்ளவர்களே என்னை நோக்கி பாருங்கள்னு கத்த சொல்லுகிறார், கத்த சொல்லுகிறார். அன்பானவர்களே, அவரை நோக்கி பார்த்த முகங்கள் பிரகாசிக்கப்படுகிறது. அவரை நோக்கி பார்த்த முகங்கள் வெட்கப்பட்டு போவதில்லை. அவரை நோக்கி பார்த்த ஜனங்களுக்கு நித்திய ஜீவன் உண்டு. அவரை நோக்கி பார்த்து விடுதலை பெற்றவர்களுக்கு ரட்சிப்பு உண்டு. வேற ஒரு வழியுமே இல்லை, வேற ஒரு வழியுமே இல்லை. அன்பானுள்ளே, இங்கே சொல்லப்படுகிறது, நீயும் உனக்கு பின்வரும் உன் பிள்ளைகளும் நன்றாயிருக்க வேண்டும். ஆண்டவர் அதை விரும்புகிறாரு. நான் மட்டும் நன் நன்றாக இருந்தால் போதாது, என்னுடைய பிள்ளைகள் கர்த்தருடைய வருகை தாமதிக்குமானால் கடைசி சந்ததி இயேசுவுக்கு பிரியமான சந்ததியாக வாழ வேண்டும். அல்லேலூயா. ஆண்டவரை சந்திக்கிற சந்ததியாய் வாழ வேண்டும். ரட்சிக்கப்பட்ட சந்ததியாக வாழ வேண்டும். கர்த்தருக்கு ஊழியம் செய்கிற சந்ததிகளாக மாற வேண்டும். அல்லேலூயா. அன்பானவர்களே, ஆண்டவருடைய கரங்களை நம்மை ஒப்பு கொடுப்போம். எல்லாம் அவரிடத்தில்தான் கிடைக்கிறது. ஒன்று நாளாகமம் இருபத்தொன்பதாம் அதிகாரம் பனிரெண்டாம் வசனத்தில் பார்க்கும்போது, ஐஸ்வர்யமும் கனமும் உம்மாலே வருகிறது, தேவரீர் எல்லாவற்றையும் ஆளுகிறவர், உம்முடைய கரத்திலே சத்துவமும் வல்லமையும் உண்டு, எவரையும் மேன்மைப்படுத்தவும் பலப்படுத்தவும் உம்முடைய கரத்தினால் ஆகும் என்று பார்க்கிறோம். அல்லேலூயா. ஐஸ்வர்யமும் கனமும் உம்மாலே தான் வருகிறது. இன்னைக்கு ஐஸ்வர்யம் ஆக வேண்டும், பெரிய பணக்காரனாக வேண்டும், கோடீஸ்வரன் ஆக வேண்டும், எப்படியெல்லாம் பணம் சம்பாதிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி பல சூழ்ச்சிகளோடு செய்கிறாங்க. வேண்டாம் அன்பானவர்களே, நமக்கு போதும் என்கிற மனதுடனே கூடிய தேவ பக்தியோடு ஆண்டவரை ஆராதிப்போம். ஆண்டவர் நமக்கு தந்த தொழில், இன்னொரு இடத்துல போய் இன்னொருத்தரை போய் இன்னொருத்தருடைய வீடு இல்லைன்னா ஏதாவது பேங்கை அடித்து உடைச்சி சம்பாதிச்சு அது என்ன வேஸ்ட்டு சொல்லுங்க? கண்டுபிடிக்காமல் போகிறாங்களா? ஆயுள் காலம் முழுவதும் சிறையில் போய் அவதிப்பட வேண்டியது இருக்குது. உழைத்து சாப்பிடுவோம். ஆண்ட ஆண்டோடைய ஏசப்பாவுக்கு பயந்து அவருடைய வழிகளில் நடப்போம். அவர் நமக்கு தருகிற வேலைகளை உண்மையாய் மனதார செய்து அதிலிருந்து வரக்கூடிய வருமானத்தினாலே நாம் ஐஸ்வர்யமாகுவோம். நமக்கு உண்ணவும் உடுக்கவும் இருந்தால் போதுமே, அது ஒரு பெரிய விஷயம் இந்த காலத்தில். பாருங்க, ஒவ்வொரு இடங்களில் அழிவுகள் நடக்குது. கனமழையினால் அழிவுகள் நடக்கும்போது எதை சாப்பிடுவாங்க, எங்கே ஒதுங்கி இருப்பாங்க, எங்கே துணிகளை துவைத்து காய போடுவாங்க? யோசித்து பார்க்குறோமா? எங்கேயோ நடக்கிறது, நமக்கு என்னன்னு இருக்கக்கூடாது. நம்ம பாரப்பட்டு ஜெபிக்கணும். எத்தனை லட்சங்கள் இந்த அமெரிக்காவிலே இந்த உலகத்தை விட்டு கடந்து போயிருப்பாங்க. எவ்வளோ பேர் தனக்கு அரு அருமையானவர்களை இழந்துக்கிட்டு துடிச்சுக்கிட்டே இருப்பாங்க. ஐயோ, எங்கள் பெற்றோர் இல்லாட்ட என் பிள்ளைகள் எங்கே தான் எப்படி தான் மரி மரித்தாங்களோ, நான் இனி என்ன செய்வேன், தவித்து நிற்கிறான் நிற்பாங்க. எல்லாம் எரிபடும் போது எத்தனை பொருட்களை தூக்கிட்டு போக முடியும் சொல்லுங்க? அவங்களுடைய எதிர்காலம் எப்படி இருக்கும் யோசித்து பாருங்க. கர்த்தரை கண்டடையத்தக்க சமயத்தில் அவரை தேடுவோம். அவர் சமீபமாக இருக்கும்போது அவரை நோக்கி கூப்பிடுவோம். அன்பானவர்களே, கர்த்தருக்கு பிரியமில்லாத பாவங்களை எதுவுமே நம்ம துணிகரமாக செய்யவே வேண்டாம். karthar நல்லவர். அவரிடத்திலிருந்து ஐஸ்வர்யமும் கனமும் கர்த்தராலே தான் வருகிறது. தேவரீர் எல்லாவற்றையும் ஆளுகிறவர். உம்முடைய கரத்திலே சத்துவமும் வல்லமையும் உண்டு. எவரையும் மேன்மைப்படுத்தவும் பலப்படுத்தவும் அவருடைய கரத்தினால் ஆகும். அன்பானவர்களே, ஆண்டவர் நம்மை ஏற்ற காலத்திலே உயர்த்துவார். ஏற்ற காலத்திலே உயர்த்தி ஆசீர்வதிப்பார். ஆகினால சோர்ந்து போகாமல் இயேசுவையே தெய்வமாக நம்ம ஆராதிப்போம். அவரை உறுதியாய் பற்றி கொள்ளுவோம். அவரை உறுதியாய் பற்றி கொள்ளுகிற மனதை உடையவன் அவரையே நம்பியிருக்கிறபடியினால் நீர் அவனை பூரண சமாதானத்துடன் காத்து கொள்கிறீர் என்று சொல்லி ஏசாயா இருபத்தாறாம் அதிகாரம் மூன்றாம் வசனத்திலே சொல்லப்படுகிறது. ஆகையினால முழு மனதோடு அவரை அவரிடத்தில் நம்ம உறுதியாக இருப்போம்.
யோபு சொல்கிறாரு ஒன்பதாம் அதிகாரம் பன்னெண்டு, யோபு ஒன்பது பன்னெண்டில், இதோ அவர் பறித்து கொண்டு போகிறார், அவரை மறிப்பவன் யார்? நீர் என்ன செய்கிறீர் என்று அவரை கேட்பவன் யார்? யாருமே கேட்க முடியாது, யாருமே கேட்க முடியாது. எனக்கு சாட்சியை நான் சொல்லிகிட்டே தான் இருக்கிறேன். கடந்த வாரம் எல்லாம் என்னுடைய சாட்சி ரிலீஸ் ஆகிருக்கிறது. ஆனாலும் பாருங்க, இதோ அவர் பறித்து கொண்டு போகிறார், அதை மறிப்பவன் யார்? என்னுடைய இளைய மகன். நாங்கள் எல்லாரும் சேலத்துக்கு கூட்டத்துக்கு நாங்கள், நானும் மூத்த மகனும் இளைய மகனுமாட்டு கன்னியாகுமரி மாவட்டத்தில் தோப்பூரில் இருந்து ஜெபித்து சேலத்துக்கு கடந்து போனோம். பெத்தேல் டேனிஸ்பட்டு அந்த எப்போ நண்பர் சுவிசேஷ ஜெபக்குழுவின் மாநில முகாமுக்காக கடந்து போனோம். சந்தோஷமாக கடந்து போனோம். அதிகாலை நேரத்தில் அந்த பஸ்ஸில் இருந்து நான் பின்னால் உட்கார்ந்துருந்தேன். என்னுடைய இளைய மகன் வந்து சொல்கிறான், அம்மா எனக்கு நல்ல தலை வலிச்சுதுமா. அப்போ எங்கள் அண்ணன் விக்ஸை எடுத்து அந்த நெத்தியில் தேய்ச்சி தேய்ச்சி ஏசு ரத்தம் செய்யும், ஏசு ரத்தம் செய்யும் அப்படின்னு சொல்லி தேய்ச்சி தேய்ச்சி ஜோம் பண்ணினாங்க. ஏன்னா தலைவலி போயிற்று. அப்படியா அப் அப்படின்னு கேட்டுட்டு போயிட்டுன்னு சொன்னான். ஆனாலும் சரி, நான் மனசில் நினச்சேன், சரி ஒரு பேராசிட்டமால் கொடுப்பலாமான்னு. இல்லை மம்மி, பேராசிட்டமால் எல்லாம் வேண்டாம், அண்ணனுடைய ஜபத்தில் எனக்கு நல்லாயிட்டேன், நான் சோமாயிட்டேன் அப்படின்னு சொல்லான். அன்பானவர்களே, நாங்கள் அந்த டைனிஸ்பட்டு போய் இறங்கினோம். பகலை முழுவதும் அவன் சந்தோஷமாக வட இந்தியாவில் உள்ள அந்த எங் எங்கள் மூலமாக ரட்சிக்கப்பட்ட அந்த ஆதிவாசி குடும்பங்கள் கூட கொஞ்சம் பேர் வந்திருந்தாங்க. என்னை வந்து கூப்பிட்டு சொல்கிறான், அவங்களுக்கெல்லாம் தமிழ் தெரியாது இல்லைம்மா, நீங்கள் அவங்களுக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்க ஹெல்ப் பண்ணுங்கன்னு சொல்லி உற்சாகமாட்டு நல்ல சந்தோஷமாக நல்ல அங்கங்கே சுற்றி கூட்டங்களுக்கு எல்லாம் இருந்தான். அன்னைக்குள்ள செய்தியும் மரண பரியந்தம் உண்மையாயிருங்கிற தலைப்பில் சாமுவேல் கமலேஷ் அண்ணன் செய்தி கொடுத்தாங்க. செய்தி கேட்டு முடித்து சாப்பாட்டு வேலையும் முடிஞ்சது. போகிற வழியில் என்கிட்ட சொன்னான், மம்மி வாலிப பிள்ளைகளுக்கு எல்லாம் தங்குறதுக்கு தனி இடங்கள் இருக்குது, தலையணை பெட்ஷீட்டெல்லாம் தாங்கன்னு கேட்டு வாங்கி டாட்டா சொல்லி போகிற வழியில் கரண்டு கட்டாகவும் எழுபது அடி ஆழ மதில் இல்லாத கிணற்றில் தவறி விழவும் அல்லேலுயா இயேசுவேன்னு கீழே விழுந்துட்டான். அப்புறம் அந்த அல்லேலுயா சத்தம் எல்லாம் மாறிப்போச்சு. ஆனால் கிச்சன் டிபார்ட்மெண்ட் வச்சுருக்காங்க, இது வாலிபர்கள் கூட்டம் முடிஞ்சு அல்லேலூயா இயேசுவேன்னு சத்தம் போட்டு ஜெபம் பண்ணுறாங்க. அப்புறம் அந்த சத்தம் கா கேன கேட்கல. ஊ ஊன்னு அனத்துற சத்தம் கேட்டு உடனே இறங்கி பார்த்தா மேலே தூக்கிட்டு கொண்டாந்த கொண்டு வந்தாங்க. மூணு தடவை Jesus Jesus Jesus, இயேசுவே இயேசுவே இயேசுவே. உயிர் அவனை விட்டு போயிற்று. யார் கேட்க முடியும்? ஏசப்பாட்ட எனக்கு இந்த செய்தி வந்து நானும் போகிறேன், ஏசப்பாட்ட நான் சொல்கிறேன், ஏனென்று கேட்க எனக்கு உரிமை இல்லை. ஆனால் நீர் எனக்கு அப்பா, நான் உமக்கு பிள்ளை. இந்த புத்திர சுவிகாரத்தை எனக்கு நீ தந்திருக்கிறீர் ஆண்டவரே, நான் உரிமையோடு கேட்குறேன். ரெண்டாயிரம் பேர் கூடி வந்திருக்கிற இடத்துல நான் மட்டும் ஒரு பதினேழு வயசு ஒரு வாலிபனை நான் பிரேதமாக தூக்கிட்டு போகணுமா அப்படின்னு கேட்டேன். ஆண்டவர் சொன்னார், இந்த பரந்த உலகத்தை நான் ஒரு தோட்டத்தை போல உண்டாக்கி இந்த தோட்டத்தில் உங்கள் எல்லாரையும் ஒவ்வொரு விதம் விதமான பூக்களாக நான் படைச்சேன். நான் படைத்த தோட்டத்தில் எனக்கு பூ பறிக்க உரிமை இல்லையான்ட்டு. ஆமாம் அன்பானவர்களே, நீங்களே பறிச்சிங்கன்னா ஸ்தோத்திரம்னு சொல்லவும் அப்படி ஒரு தெய்வீக சமாதானம் என் இருதயத்தை நிறைத்தது. அல்லேலூயா. அன்பானவர்களே, தெய்வீக சமாதானம் அது லேசான காரியம் இல்லை. அந்த தெய்வீக சமாதானம் தர்றது இயேசு கிறிஸ்து தான். அவர்கிட்ட தான் இது ஐஸ்வர்யமும் கனமும் எல்லாம் அவர் மூலமாக தான் வருகிறது. அன்பானவர்களே, யோபு தான் சொல்கிறாரு, இதோ அவர் பறித்து கொண்டு போகிறார், யார் தடை செய்ய முடியும்? அவரை மறிப்பவன் யார்? அவரை கேள்வி கேட்கறதுக்கு முடியுமா? முடியாது. என்ன செய்கிறீர் என்று கேட்க முடியுமா? ஏன் இதை பறித்தீர் என்று கேட்க முடியுமா? முடியாது. ஆனாலும் நான் ஒரு வார்த்தை கேட்டேன். அன்பானவர்களே, அவர் அதுக்கு பதில் சொன்னார், மகளே, நான் சர்வ வல்லமையுள்ள தேவன். அந்த அதை மறக்கவே என்னால் முடியலை. நான் சர்வ வல்லமையுள்ள தேவன், இந்த பரந்த உலகத்திலிருந்து எந்த தோட்டத்தை போல நான் படைத்து அதிலிருந்து நான் ஒரு பூ பறிக்க கூட எனக்கு உரிமை கிடையாதா? ஆமாண்டவரே, நீரே பறிச்சின்னா ஸ்தோத்திரம்னு சொல்லவும் அப்படி ஒரு தெய்வீக சமாதானம். உங்கள் வாழ்க்கையில் தெய்வீக சமாதானம் வேணுமா? ஆண்டவருக்கு நன்றி சொல்லுங்க, ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம் சொல்லுங்க. தெய்வீக சமாதானம் தரக்கூடியவர் அவர் தான். இன்றைக்கு இந்த உலகம் ஒரு நாள் நமக்கு சமாதானம் தராது. ஆனால் ஆண்டவர் தரக்கூடிய சமாதானம் நிலைத்து நிற்கக்கூடியதாக இருக்கிறது. அது மட்டும் இல்லை, சங்கீதம் இருபத்தொம்பது பத்தில் karthar ஜாகத்தின் மேல் உட்கார்ந்திருக்கிறார், karthar என்றென்றைக்கும் ராஜரி ராஜாவாக வீற்றிருக்கிறார் என்று சொல்லி பார்க்கிறோம். என்றென்றைக்கு ராஜாவாக வீற்றிருக்கிற ஒரு தேவன். உன்னதமா சங்கீதம் நாற்பத்தேழு ரெண்டில் உன்னதமானவராகிய karthar பயங்கரமானவரும் பூமியின் மீதெங்கும் மகத்துவமான ராஜாவுமாயிருக்கிறார் என்று பார்க்கிறோம். பூமியின் மீதெங்கும் மகத்துவமானவர். எங்க என்ன நடந்தாலும் அவரிடத்துல நம்ம கேள்வி கேட்க முடியாது. நம்ம தாழ்த்தி நம்மை தாழ்த்தி ஒப்பு கொடுத்து நம்ம ஜெபிக்கலாம். சங்கீதம் நூற்றி முப்பத்தைந்து ஆறில் பார்க்கும்போது, வானத்திலும் பூமியிலும் சமுத்திரங்களிலும் எல்லா ஆழங்களிலும் karthar தமக்கு சித்தமானதையெல்லாம் செய்கிறார் என்று சொல்லி பார்க்கிறோம். அல்லேலூயா. எல்லா இடங்களிலும், வானமா வானத்திலும் பூமியிலும் சமுத்திரங்களிலும் எல்லா ஆழங்களிலும் karthar அவருடைய சித்தப்படிதான் செய்வார் என்று சொல்லி பார்க்கிறோம். அல்லேலூயா. பாருங்க, ஒரு நல்ல ஒரு பகுதி இருக்கிறது. தானியேலின் புஸ்தகம் ரெண்டாம் அதிகாரம் இருபதாம் வசனத்தில், பின்பு தானியேல் சொன்னது, தேவனுடைய நாமத்துக்கு என்றென்றைக்கும் உள்ள சதா காலங்களிலும் ஸ்தோத்திரம் உண்டாவதாக, ஞானமும் வல்லமையும் அவருக்கே உரியது. அல்லேலூயா. பாருங்க, அந்த ரெண்டாம் அதிகாரத்தில் நேபுகாத்நேச்சரை அந்த ராஜாவை குறித்து சொல்லப்படுகிறது. அவர் ஒரு சொப்பனம் கண்டிருக்கிறாரு. அந்த சொப்பனத்தையும் அதனுடைய அர்த்தத்தையும் சொல்ல வேண்டும் என்று சொல்லி தேசத்தில் உள்ள எல்லா ஞானிகளுக்கும் அவங்க அறிவிப்பு கொடுத்தாங்க. ஆனால் ஒருத்தராலேயும் அந்த சொப்பனத்தையும் சொல்லி அதுக்கு அர்த்தத்தையும் சொல்லுவதுக்கு ஒருத்தராலேயும் முடியலை. அப்போ அந்த ராஜா சொல்லியிருந்தார், யாருமே இதுடைய சொப்பனத்தின் அர்த்தத்தை சொல்லலைன்னா எல்லா ஞானிகளையும் கொலை செய்து கொலை செய்ய வேண்டும் என்று சொல்லி. அப்போ இந்த செய்தி வந்து அப்படியே பரவுது. தானியேல் தானியேல் வந்து சிறைப்பட்டு இந்த பாபிலோனுக்கு வந்த நாட்களில் இவருக்கு இந்த சம்பவம் வந்து வருது. என்னாச்சு, ஞானிகளை ஏன் கொலை செய்ய வேண்டும்? அப்போ அந்த கூட இருந்த ஒரு சகோதரன் வந்து விஷயத்தை சொல்கிறாரு. இப்படி ராஜா ஒரு சொப்பனம் கண்டிருக்காரு, அந்த சொப்பனத்தையும் அதனுடைய அர்த்தத்தையும் சொல்லாமல் போ போனால் இருக்கிற எல்லா ஞானிகளையும் கொலை செய்ய வேண்டும் என்று ஆண்டவர் சொல்லியிருக்கிறாரு அப்படின்னு. உடனே தானியேல் கொஞ்சம் பொறுத்துக்கிட்ட சொல்லுங்க, எனக்கு கொஞ்சம் டைம் தாங்க, நான் இந்த இப்போ சொல்கிறேன்னு. அப்போ தான் அவர் வந்து ஜெபம் பண்ணிட்டு அவர் சொல்கிறாரு. அங்கே ராஜாட்ட வந்து சொல்கிறாங்க, ராஜாவே ராஜாவே, நான் இதனுடைய அந்த நீங்கள் கண்ட சொப்பனத்தையும் இதனுடைய அர்த்தத்தையும் நான் சொல்லுகிறேன்னு சொல்லும்போது அங்கே தானியேல் சொன்னது, தேவனுடைய நாமத்துக்கு என்றென்றைக்கும் உள்ள சதா காலங்களிலும் ஸ்தோத்திரம் உண்டாவதாக, ஞானமும் வல்லமையும் அவருக்கே உரியது, தேவனுக்கே உரியது. ஆகினால அந்த சொப்பனத்தையும் அதனுடைய அர்த்தத்தையும் சொல்லி அன்றைக்கு அந்த தானியேல் அந்த ஞானிகள் எல்லாரும் காக்கப்பட்டார்கள் என்று வேதத்திலே சொல்லப்படுகிறது. அல்லேலூயா. அன்பானவர்களே, ஆண்டவரால் முடியாத காரியம் ஒன்றுமே இல்லை. அவரே சகல ஞானத்தையும் அளிக்கிற தேவன். ஆகையினால அவருடைய அன்பு கரங்களில் நம்மை தாழ்த்தி ஒப்பு கொடுத்து ஜெபிப்போம். எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இந்த வேளைக்காக நாங்களுமே துதிக்கிறோம். ஆண்டவரே ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம், நன்றியோடு துதிக்கிறோம், நன்றியோடு துதிக்கிறோப்பா. இந்த வேளையில் எங்களை தாழ்த்தி உம்முடைய கரங்களை தருகிறோம். ஆண்டவரே, எல்லா அதிகாரமும் சகல அதிகாரம் தேவனுடைய கரங்களிலே இருக்கிறது. நீ ஆண்டவரே ஒரு வார்த்தை நீர் சொன்னால் போதும், ஆண்டவரே சகல காரியங்களை நேர்த்தியாய் செய்யக்கூடிய தேவாதி தேவன். நாட்களிலே ஆண்டவரே எங்களை தாழ்த்தி உம்முடைய கரங்களை தருகிறோம். கர்த்தாவே, நாங்கள் ரட்சிக்கப்படுவதற்கு ஒரே ஒரு வழி உண்டானால் இயேசு கிறிஸ்துடைய நாமமே இல்லாமல். ஆகையினால் ஆண்டவரே, நான் ஒவ்வொரு பிள்ளைகளும் செய்தியை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளும் விசுவாசத்தில் வளரும்படியான கிருபையை தாரும். கிருபைக்குள்ளே மறைத்து கொள்ளும், காத்து கொள்ளும், வழி நடத்தும். இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தில் ஜெபங்கேளும் பிதாவே, ஆமென்.